தமிழ் இலக்கிய வரலாற்றில் இரண்டு கூத்தர்கள் இடம்பெற்றுள்ளனர். ஒருவர் தக்கயாக பரணி முதலான நூல்களை இயற்றிய கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர், மற்றொருவர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடிய பகழிக்கூத்தர். ஒட்டக்கூத்தரை பற்றி பல செய்திகள் கிடைக்கின்றன. பகழிக்கூத்தரை பற்றி சில செய்திகளே கிடைத்துள்ளன. பகழிக்கூத்தர் ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த பெருங்குளத்துக்கு கிழக்கே உள்ள ஏரல் என்ற ஊரினர் என்று செந்தமிழ் என்ற நூல் உரைக்கிறது. இந்த ஏரலில் அருணாச்சல சுவாமிகள் என்ற மகான் வாழ்ந்து வந்தார். சேது மன்னரின் அரசாட்சிக்கு உட்பட்டிருந்த செம்பி நாட்டைச் சேர்ந்த சன்னாசி என்ற கிராமத்தில் வாழ்ந்த தர்ப்பாதனன் என்ற வைணவ வேதியரின் மகனே பகழிக்கூத்தர் என்று அபிதான சிந்தாமணி என்ற நூல் கூறுகிறது. இலக்கண இலக்கிய புலமையில் சிறந்து விளங்கிய பகழிக்கூத்தருக்கு வயிற்று நோய் ஏற்பட்டது. மணிமந்திர மருந்துகளுக்கு கட்டுப்படாத வயிற்று நோயை தீர்த்து வைத்தது யார்? குமரகுருபரருக்கு பேச்சையும் புலமையும் வழங்கிய அதே செந்திலாண்டவன்தான் பகழிக்கூத்தரின் வயிற்று நோயையும் போக்கி அருளினான். பாட்டுக்கு உருகும் செந்தில் முருகன் பகழிக்கூத்தரின் பிள்ளைத்தமிழ் நூலை பெற்றவுடன் அவருடைய நோயை குணப்படுத்திவிட்டான்.